Bomb movie review. படத்தின் சிறப்பம்சம் என்ன? பாம் படத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்று, இத்திரைப்படம் உங்களுக்கு வேறு படங்களை நினைவுபடுத்தாமல் புதுவிதமாக இருக்கும் என்பதுதான். ஆங்காங்கே முண்டாசுப்பட்டி மனிதர்கள் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வரலாம், ஆனால் அதுவும் படம் போக போக மறைந்துவிடும். சாமியாலும் மூட நம்பிக்கைகளாலும் வேற்றுமை எண்ணங்களாலும் பிரிந்து கிடக்கும் சமூகங்கள் நிச்சயம் ஒன்று சேரும், அதற்கான வழி இதுதான் என ஒரு தீர்வை பாம் பேசியிருக்கிறது. இது கவனிக்கத்தக்க ஒன்று. Bomb movie review. முதல் பாதி எப்படி? முதல் பாதியின் ஆரம்பத்தில் படம் மெதுவாக சென்றாலும் ஒரு கட்டத்தில் Kali Venkat உயிரிழக்கும் பகுதியில் இருந்து சூடுபிடித்து இடைவேளையில் காட்டுத்தீ போல் எரிந்து கொண்டிருக்கும். படம் சூடுபிடிக்கவே நீண்ட நேரம் எடுத்தது என்பதுதான் சற்று பிரச்சனை. இன்னும் ஆரம்பக்கட்ட காட்சிகளின் கவனம் செலுத்தி சற்று குறைந்த நேரத்தில் காட்டியிருக்கலாம். அதாவது பூவையார் சார்ந்த காட்சிகள் இன்னும் முன்கூட்டியே வந்திருக்கலாம் என தோன்ற வைத்தது. Bomb movie review. கைத்தட்டலை அள்ளிய இரண்டாம் பாதி. இரண்டாம் பாதியிலும் காட்டு தீ எரிந்து கொண்டேதான் இருந்தது. ஆனால் அது இன்னும் தீவிரமாக வேண்டிய கட்டத்தில் அணைந்து வெறும் புகைச்சல் வரத் தொடங்கிவிட்டது. அதாவது ஊர் ஒன்று சேர்வதற்கான புள்ளிகள் தொடங்கிவிட்ட பின்னரும் கூட அடுத்த பகுதிக்கு நகராமல் காட்சிகள் ஒரே இடத்தில் தேங்கியது போன்ற உணர்வு வந்தது. அதேபோல் சொன்ன விஷயங்களை வேறு வேறு கதாபாத்திரங்கள் மூலம் வெளிக்காட்டி அதை இன்னும் தேக்கமடைய செய்தனர். ஆனால் இதுவும் சில நிமிடங்களுக்குதான். அதற்கு பிறகு கிராம மக்கள் மனந்திருந்த தொடங்கும் கட்டத்தில் இருந்து சூடுபிடித்து கடைசி கிளைமேக்ஸ் வரை Thiruvannamalai Jyothi போல் பிரகாசமாக எரிந்தது. முதல் பாதியில் ஓரளவுக்கு கேட்ட கைத்தட்டல்கள் இரண்டாம் பாதியில் அதிகம் கேட்கத் தொடங்கின.